4வது அகில இந்திய மாநாடு இந்தியாவை பாதுகாக்கிற அடுத்த கட்டத்திற்கான திட்டமிடலை செய்யவிருக்கிறது. நீங்க கேட்கலாம், ஒரு சுண்டக்கா கட்சி தமிழ்நாட்டில் முதலமைச்சர் பேசினா, எதிர்கட்சி தலைவர் பேசினா, அல்லது இன்னைக்கு புதுசா ஒரு முதலமைச்சர் உருவாயிருக்கிறார் விஜய் பேசினா எந்திரிச்சு நின்று கைதட்டுறதுக்கு கொஞ்சம் கூட்டத்தை வச்சிருக்காங்க. நீங்க இப்ப என்ன பேசினாலும் எங்களால எந்திரிச்சு நின்று கைதட்ட மாட்டாங்க. அவ்வளவு சாந்தமானவர், நிதானமா இருப்பாங்க. ஆனா அந்த நிதானமாக இருக்கிற இந்த சுண்டைக்காய் கட்சி இந்திய பாராளுமன்றத்தில் வெறும் 4 உறுப்பினர்களை கொண்டிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இதுதான் அடுத்த 3 ஆண்டுகளில் இந்தியா எந்த திசை வழியில் செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிக்க போகிறது. நீங்க விளையாட்டெல்லாம் ஒண்ணும் பார்க்க வேண்டாம். எங்கள் கட்சியின் 23வது அகில இந்திய மாநாடு கண்ணனூரில் நடைபெற்றது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை பற்றி பலர் பலவிதமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். சில பிரதமர்கள் உருவாகியிருந்தார்கள். தெற்கே இருந்து, கிழக்கே இருந்து, மேற்கே இருந்து, வடக்கே இருந்து என்றெல்லாம் சில பிரதமர் கனவிலே இருந்தார்கள். மத்திய பகுதியிலே நிதிஷ்குமார் உட்பட. ஆனால் எங்களுடைய கண்ணனூர் மாநாடு 3 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு விஷயத்தை தீர்மானித்தது. இந்திய அரசியலில் பாஜகவினுடைய செல்வாக்கை குறைப்பது, இந்திய நாடாளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எண்ணிக்கையை குறைப்பது, அதற்கு ஏற்ப பாஜகவை எதிர்க்கக்கூடிய சக்திகளை எல்லாம் ஒன்று திரட்டி செயல்படுவது என்று தீர்மானித்தோம். வேற யாருக்கும் இந்த நோக்கம் கிடையாது. வேற யாருக்கும் இந்த நோக்கம் கிடையாது. எங்களுக்கு மம்தா பானர்ஜியை பிடிக்காது, சேர்ந்து கூட இயங்க மாட்டோம். நேற்று கூட லண்டன்ல மம்தா பானர்ஜி பேசுகிற கூட்டத்தில் எங்களுடைய மாணவர்கள் மம்தா பானர்ஜியுடைய கொடுமைகளை கண்டித்து கோஷம் எழுப்பினார்கள். மம்தா பானர்ஜி எதிர்த்து பேசினாங்க, நீ கல்கத்தால வந்து எனக்கு கோஷம் போட்டு பாரு. இன்றைக்கு கல்கத்தா நகரத்திலே எங்களுடைய இளைஞர் பட்டாளம் மம்தாவை கதறவிட்டது. எங்களுக்கு மம்தாவை பிடிக்காது. ஆனால் மம்தாவுக்கு விழுகிற வாக்கு பாஜகவுக்கு எதிராக விழ வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கட்சிகளை ஒன்றிணைத்து ஒரு இந்தியா பிளாக் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி யாருமே வீழ்த்த முடியாது என்று இருந்த 53 இன்ச்ச கூனி குறுக வைத்த பெருமை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சாரும். 303 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இருந்த பாரதிய ஜனதா கட்சியை வெறும் 240 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இந்திய அரசியலை பணியளித்த பெருமை மார்க்சிஸ்ட் கட்சியை சேரும். அது எங்களுடைய 23வது அகில இந்திய மாநாட்டினுடைய முடிவு.
அதை அடுத்த கட்டத்திற்கு எந்த அளவுக்கு மெருகூட்டி எடுக்க வேண்டும் என்பதை பற்றி விவாதிப்பதற்கு தான் மாநாடு நடக்கிறது. ஏன் பாரதிய ஜனதா கட்சியை தோல்வியடைய செய்ய வேண்டும்? ஏன் வீழ்த்த வேண்டும்? நண்பர்களே, தோழர்களே, இதை ராஜஸ்தான் மாநிலம் சிகாரில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா நடைபெறுகிறது. அந்த பட்டமளிப்பு விழாவில் அந்த பல்கலைக்கழகத்தின் முதல் மாணவியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மபிதா என்ற இந்திய மாணவர் சங்கத்தை சார்ந்த கோல்டு மெடலிஸ்ட், அவர் இந்திய மாணவர் சங்கத்தை சார்ந்தவர், இடதுசாரி சிந்தனையாளர், மார்க்சிஸ்ட் கட்சி ஆதரவாளர் என்பதற்காக அவரையும் அவரோடு இருந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பரிசுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களும் கவர்னர் முன்னால் நிற்கக்கூடாது என்பதற்காக அடித்து வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். பட்டமளிப்பு விழாவுக்கு வந்த கவர்னர் பட்டத்தை பெற வேண்டிய மாணவிக்கு அவர் கம்யூனிஸ்ட் என்பதற்காக நான் பட்டம் வழங்க மாட்டேன் என்று வெளியேற்றி இருக்கிறார். இது ஒன்று பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய ராஜஸ்தானில் மட்டுமல்ல, இது இதே தமிழகத்தில், இதே மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிற இடத்தில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் முதல் மாணவராக PhD MPhil pass பண்ண தோழர் அரவிந்த் சாமியை கவர்னர் பட்டமளிக்க மறுத்தார் என்ற காரணத்திற்காக பல்கலைக்கழகத்தினுடைய ஸ்டேஷனரி குடோனில் சட்டையும் பேண்டும் அவுக்கப்பட்டு ஜட்டியோட ஒதுங்கி வைக்கப்பட்டிருக்கிற நிகழ்வு இதே தமிழகத்தில் நடந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியால் நாங்கள் ஒன்றும் கூறி குறுகி போகவில்லை. இன்றைக்கு இந்திய மாணவர் சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளராக ஒரு அரவிந்த் சாமி இருக்கிறார். என்ன செய்து கொண்டிருக்கிறார்? 3 தினங்களுக்கு முன்னால் சென்னை தரமணியில் இருக்கக்கூடிய அரசு பாலிடெக்னிக் அறம் நிறுவனத்தால், மரியாதைக்குரிய சூர்யா குடும்பத்தால், சிவகுமார் குடும்பத்தால் நடத்தப்படுகிற அறம் நிறுவனத்தால் அனாதையாக்கப்பட்ட குழந்தை, அந்த குழந்தை பேர் சொல்லக்கூடாது, தாய் தந்தை கிடையாது. அறம் நிறுவனம் அவரை செலவு செய்து படிக்க வைக்கிறது. அந்த பெண்ணுக்கு சிலர் உதவி செய்கிறார். அந்த உதவி செய்வதில் ஒரு நபர் அவரை வரவழைத்து கிண்டி கத்திப்பாரா ஜங்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த மாலை நேர உணவு விடுதியில உணவு வாங்கி கொடுத்துட்டு பேசிக்கிட்டே நேரத்தை தள்ளி பணத்தை உனக்கு உதவி பண்றேன்னு சொல்லி இரவு 11 மணிக்கு பிறகு ஆட்டோவில் அழைத்து சென்று தான் தங்கி இருக்கிற அறையில் வைத்து பாலியல் வல்லுறவு செய்திருக்கிறார். இந்த குழந்தை ஒரு அனாதை, கேட்பதற்கு அந்த நிறுவனத்துக்கு தகுதி இல்லை. அந்த பிரின்சிபால் கேட்கல, ஹாஸ்டல் கேட்கல, வார்டன் கேட்கல, எந்த நாயும் கேட்கல. அந்த கல்லூரியில பாலிடெக்னிக்கில படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்திய மாணவர் சங்கத்துக்கு தகவல் சொல்கிறார்கள். இந்திய மாணவர் சங்கம் அங்கே சொல்கிறது, இந்திய மாணவர் சங்கத்தை சார்ந்த 30 மாணவர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். இங்கே ஒரு காவல்துறையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஈரம் செத்து போன காவல்துறை, இழிச்சவாய காவல்துறை, முட்டாப்பா இருக்கிற காவல்துறை. இந்த காவல்துறை இந்த மாணவர்களை தாக்குகிறது. வீரம் செறிந்த மாணவர்கள் காவல்துறையை அடிக்கிறார்கள். நாங்க சும்மா கை சூம்பிட்டு இருக்கிறவங்க இல்ல. எங்களுக்கு அடிக்க தெரியும், எங்களுக்கு அடிக்க தெரியும், நாங்களும் அடிப்போம். எங்களால் வழக்கு போடுங்க, சந்திக்கிறோம். நாங்க எதற்காக அடி வாங்குறோம்? உன் காவல்துறை ஏன் என்னை தடுத்தது? அனாதையாக இருக்கிற ஒரு மாணவிக்காக குரல் கொடுத்ததற்காக என்னை தடுக்கிறது. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் போராட்டம் நடத்தி தாக்குதலை சந்தித்த இந்திய மாணவர் சங்கம் 6 மணி நேரத்திற்கு பிறகு தமிழ்நாடு காவல்துறை போக்சோ வழக்கிலே அந்த குற்றவாளியை கைது செய்கிறது, போக்சோ வழக்கு போடுகிறது. இது ஒன்றும் சாதாரணமாக நடக்கவில்லை. இது ஒன்றும் சாதாரணமாக நடக்கவில்லை. 4 மாதங்களுக்கு முன்னால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இதே போன்ற ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதை பொதுவெளிக்கு கொண்டு வந்தது யார்? எங்கே இருக்கிறது மாதர் சங்கம்? எங்கே இருக்கிறது கம்யூனிஸ்ட் கட்சி? என்ற கேட்ட முட்டாள்களுக்கு முன்னால் அண்ணா பல்கலைக்கழக வாசலிலே இந்திய மாணவர் சங்கத்தை சார்ந்தவர்களும் ஜனநாயக மாணவர் சங்கத்தை சார்ந்தவர்களும் போராட்டம் நடத்தி கைது செய்ய வச்சோம்ல, கைது செய்ய வச்சோம்ல. நாங்க ஒண்ணும் சாதாரண ஆள் கிடையாது, நாங்க ஒண்ணும் சாதாரணமான ஆள் கிடையாது. நான் தமிழக அரசை கேட்கிறேன், மரியாதைக்குரிய முதலமைச்சரை கேட்கிறேன். பெரியாரின் வீச்சை, பெரியாரின் வீரத்தை, பெரியாரின் கோஷத்தை, பெரியாரின் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். இன்னமும் காவல்துறையில ஆணாதிக்க மனோபாவம் ஓங்கி கிடக்கிறது. ஜெய்பீம் படத்திலே சொல்வார் நீதிபதி, ஏன் சில நல்ல அதிகாரிகள் இல்லையா தமிழ்நாட்டு காவல்துறையில? தமிழ்நாடு காவல்துறையை விசாரிக்க நீங்களே ஒரு ஆளை சொல்லுங்க, லத்திகாசன் மாதிரி எல்லாம் இருந்தாங்களே நீங்களே சொல்லுங்க. நண்பர்களே, லத்திகாசன் உண்மையிலே மிகச்சிறந்த காவல்துறை அதிகாரி. 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற மாநகராட்சி தேர்தலில் சென்னை மாநகரத்துடைய காவல்துறை கமிஷனர் யாராவது மறியல் எவனாவது வந்து எவனாவது காவல்துறை இந்த கமிஷனர் செயல்பட முடிகிறதா? மார்க்சிஸ்ட் கட்சி நிற்கிற வட்டத்தில் காலை 8 மணிக்கு வந்தவர் மாலை 6 மணி வரைக்கும் இருந்தார். ஏன்னா அந்த வட்டம் தான் பாதுகாப்பான வட்டம். கேபி பார்க் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் நான் பகுதி செயலாளர் காலை 8 மணியிலிருந்து 5:30 மணி வரை லத்திகாசன் ஒரே வாரம் நின்னாங்க, ஒரே பூத்துல நின்னாங்க. ஏன் நின்னாங்க?
எல்லா இடத்திலும் அன்றைக்கு ஆளும் கட்சியாக இருந்தவர்கள் போட்டியிட்டவர்களை விரட்டி விட்டு அவர்களே வாக்களித்து வெற்றி பெற்றதாக அறிவித்தார்கள். பிறகு கோர்ட்டுக்கு போனோம், போராட்டம் நடத்தினோம், மறுதேர்தல் வந்தது. சென்னை மாநகரத்துடைய காவல்துறை அதிகாரி நந்தியாச்சரன் ஒரு பெண் என்பதால் செயல்பட விடாமல் முடக்கி அடிஷனல் கமிஷனர் கையில சார்ஜ் எடுத்து, பெரிய மீசக்காரன் சார்ஜ் எடுத்து தமிழ் சென்னை மாநகரத்துல அவ்வளவு பெரிய கலவரத்தை நடத்தி மாநகராட்சி தேர்தலை அவர்களுக்கு சாதகமாக முடித்தார்கள். எதுக்காக சொல்றேன்னா, நல்ல அதிகாரிகள் இருக்காங்க, அவர்கள் கையில அதிகாரத்தை கொடுங்க. குறிப்பாக மாணவர்கள் அதிகமாக இருக்கிற இடத்தில் அவருக்கு என்னங்க பாதுகாப்பு? நம்ம வீட்டு பிள்ளை தான் போகுது, நம்ம அக்கா தங்கச்சி வீட்டு பிள்ளை தான் ஊர்ல இருந்து வந்து படிக்கிறான் சென்னையில. எவ்வளவு பேர் இங்க வேலை செய்யறாங்க இளைஞர்கள், எந்த பாதுகாப்பு கிடையாதுங்க. அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் நடந்து அதை பற்றி பேசிட்டு இருக்கும்போது ஒரு அதிகாரி என்கிட்ட சொன்னாரு, என்னங்க இதை போய் இவ்வளவு பெருசு படுத்திட்டாங்க நீங்க, என்ன சார் இப்படி சொல்றீங்க சார்? 2 மாசம் கூட ஐஐடியில இதை விட மோசமா நடந்தது சார், கேட்கறதுக்கு ஆள் இல்லை சார், ஏதோ உங்க ஆளுங்க வந்து போராட்டம் நடத்துறாங்க, கேஸ் போட்டோம். இதே கோபாலபுரம் கல்வி காவல் நிலையத்துல இது மாதிரி கம்ப்ளைண்ட் 10க்கு மேற்பட்ட கம்ப்ளைண்ட் அந்த வருஷத்துல இருந்து சொல்றாரு காவல்துறை அதிகாரி. தயவு செய்து முதலமைச்சரை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்கள் குறிப்பாக இளைஞர்கள், மாணவர்கள், பேரண்ட்ஸோட இல்லாத பகுதி அதிகமாக இருக்கிறதில் உயர்ந்த பொறுப்புகளில் இருந்து கீழ் வரை பெண் காவல் அதிகாரிகளை நேர்மையானவர்களை நியமித்து பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும். இல்லை என்றால் மார்க்சிஸ்ட் கட்சி அமைப்பை சார்ந்தவர்கள் எவ்வளவு பெரிய கொம்பன் போலீஸ்காரனா இருந்தாலும் சரி, அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவரை மீறி கலவரம் செய்து போராட்டம் நடத்தி மக்களுக்கான உரிமையை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். அதோட சளைச்சவங்க அரசியலில் மட்டுமல்ல, மக்களை பாதுகாப்பதிலும் மார்க்சிஸ்டர் முதலிடத்தில் இருப்பார்கள் என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து அமைதியை நன்றி வணக்கம்.